ஒட்டப்பிடாரம் அருகே தந்தை இறந்த சோகத்திலும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி நானூற்று பனிரெண்டு மதிப்பெண்கள் பெற்ற மாணவனுக்கு கிராம மக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே உள்ள தில்லாங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் கருப்பசாமி. இவர் உடல்நலக் குறைவால் இறந்துவிட இவரது மகன் கதிரவன் தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். தந்தை இறந்த நிலையிலும் தேர்வை எழுத பள்ளிக்கு சென்ற கதிரவன் தேர்வு எழுதி முடித்துவிட்டு தந்தையின் இறுதி சடங்கிற்காக வீட்டுக்கு வந்தபோது அண்ணனை பார்த்து தங்கை கட்டியணைத்து அழுதது காண்போரை கண்கலங்கச் செய்தது. குழந்தைகளுக்கு கல்விதான் முக்கியம் என்று கருப்பசாமி அடிக்கடி கூறி வந்த நிலையில் அவர் இறந்த நிலையிலும் அந்த சோகத்தை பொறுத்து கொண்டு அவரது மகன் தேர்வு எழுதியதாக அவரது உறவினர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் தேர்வு முடிவு இன்று வெளியான நிலையில் நானூற்று பனிரெண்டு மதிப்பெண்கள் பெற்று கதிரவன் தேர்ச்சி பெற்றுள்ள நிலையில் இறந்த கருப்பசாமியின் மனைவி சின்னம்மாள் மற்றும் மகன் கதிரவன் கூறும்போது தந்தையின் ஆசைப்படியே உயர்கல்வி பயில இருப்பதாகவும் தனது உயர்கல்விக்காக அரசு உதவி செய்திட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தேர்ச்சி பெற்றுள்ள மாணவன் கதிரவனின் உறவினர் மற்றும் சில்லங்குளம் கிராம மக்கள் கதிரவனுக்கு கருப்பட்டி இனிப்பு வழங்கி பாராட்டி வருகின்றனர்.
என் பேர் கதிரவன். எங்கள் ஊர் சில்லாங்குளம். சில்லாங்குளத்தில் எம்கேஎன் ஸ்கூலில் படித்தேன். எக்ஸாம் எழுதும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார் இங்கிலீஷ் எக்ஸாமோட. அப்புறம் இங்கிலீஷ் எக்ஸாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் எல்லா எக்ஸாமும் எழுதினேன். எழுதி இப்போ நானூற்றி பன்னெண்டு மார்க் வாங்கி எடுத்திருக்கேன். அடுத்து இதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். என் பேர் கதிரவன்.